எடப்பாடி பழனிசாமி உடைய கேரியர் வந்து மேசிவா சேஞ்ச் ஆகும். இந்த எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறமா அவருக்கு வந்து அவர் வந்து ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவருடைய கேரியர் வந்து மேசிவா வந்து சேஞ்ச் ஆகும். வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தசாம்சத்துல வந்து மகரத்துல வந்து சனி இருக்கு. அந்த மகரத்திலேருந்து எட்டாம் வீட்டுல வந்து சூரியன் வந்து டிரான்சிட் ஆயிட்டு இருக்கு. அதை தவிர குரு வந்து ஆறாம் வீடு, சனி வந்து அவருக்கு வந்து மூணாம் வீட்டு. ஸோ சனிலேருந்து மூணு ஆறு எட்டுல நிறையா கிரகங்கள் வந்து கூடியிருக்கு. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவருடைய எதிரிங்களுடைய தொல்லை வந்து அதிகமா இருக்கும். பத்து குடையவன் எட்டாம் வீட்டுல அவருக்கு வந்து இருக்கு தசாம்ச லக்னத்துல. அதனால அவர் யாரோ இறந்த பின்னாடி ஒரு ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட்டாக சீஃப் மினிஸ்டராக அவர் வந்து டேக் ஓவர் வந்து பண்ணியிருக்கார். டேக் ஓவர் பண்ணும்போது அவருக்கு வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸ், பிஜேபி மாதிரி ஒரு ஃபோர்ஸ் வந்து அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவருடைய பவரை வந்து சஸ்டெயின் வந்து பண்ணிட்டு இருக்கு. இது வந்து கிரக நிலைகள்லாம் சரியா இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு இப்பொழுது வந்து இவ்வளோ நாள் ஓடின்ற வண்டி வந்து இனிமே ஸ்லோவா ஆட்டம் காணும். காரணம் என்னன்னா, தசாம்சத்துலேருந்து ச குரு வந்து ஆறாம் வீட்டில் இருக்கும்போது சத்துருகளோட உபாதை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இவ்வளோ நாள் வாய் மூடிட்டு இருந்தவங்க, இவ்வளோ நாள் மீடியாவில் வந்து பேசாதவங்க, இவ்வளோ நாளும் வந்து அவங்க வந்து எந்த டிமாண்டும் வைக்காதவங்க வந்து இனிமே வந்து டிமாண்டை வச்சாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து டிடிவி கே தினகரன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த என்டிஏ கொயில்யூஷன்ல நாங்க பாரதிய ஜனதாவோட வந்து வர்றதுக்கு ரெடி, ஆனா இந்த எலெக்ஷனை எடப்பாடி தலைமையில நாங்க வந்து எலெக்ஷனுக்கு நாங்க பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அந்த கரெக்டா மூணு ஆறு எட்டுல கிரகம் இருக்கிறதுனால இவருக்கு சிச்சுவேஷன் வந்து ட்விஸ்ட் ஆகுது. அவங்க இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள வரணும்னா they are asking for a price. The price is Edappadi பழனிசாமியோட power. அதை தவிர்த்து எடப்பாடி பழனிசாமி வந்து எங்க அம்மா சொல்ற மாதிரி மனப்பால் குடிக்கிறாரா இல்ல அவர் சும்மா போட்டு பார்த்தாரான்றது வந்து தெரியல. ஆனா ரெண்டாம் வீட்டுல வந்து ராகு இருக்கிறது கரெக்டா காமிச்சிடுச்சு. எப்படி வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து ஜானகி அம்மையார் விட்டு கொடுத்த மாதிரி எடப்பாடிக்கு வந்து சசிகலாவோ டிடிவி கே தினகரனோ யாருமே விட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. That is an important prediction. அதே மாதிரி அவருடைய இந்த எலெக்ஷன்ல வந்து அவர் வந்து ஜெயிக்க மாட்டார் அப்படின்றத நாங்க வீடியோலாம் போட்டிருக்கோம், அது வேற விஷயம். மூன்றாவது விஷயம் வந்து என்டிஏ, அதாவது அமித்ஷா அவர்களுடைய கட்சியினர் எல்லாரும் சேர்ந்து வேண்டாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து வேண்டாம், அவரை ஏடிஎம்கேலேருந்து ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்ற டிசிஷனும் எடுக்க மாட்டாங்க. அது வந்து ஸ்டேல்மேட். எடப்பாடி இன்னொரு அஞ்சு நாள் சூரியன் இப்போ இது வந்து போன அப்புறம் ஓரளவு பெட்டராகும். டிசம்பர் ஃபிஃப்டீன்த் ஜனவரி ஃபிஃப்டீன்த் வந்து சூரியன் வந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு போகும். அப்ப திருப்பியும் ஒரு குட்டி குழப்பங்கள் ஏற்படும். அந்த மாதிரி அந்த எலெக்ஷன் போது அவருக்கு இப்படியே இருக்கும். அதனால மதுசூதனன் அவர்களோ இல்ல அவர் சசிகலா அவர்களுக்கு தெரிந்தவர்களோ இந்த எடப்பாடி பழனிசாமி வேண்டாம் அப்படின்னா அதுக்கு பிஜேபி வந்து உறுதுணையாக இருக்காது. அதுதான் அடுத்த இம்பார்ட்டன்ட் ப்ரெடிக்ஷன். அது வந்து அவருடைய பதவி காலம் வந்து இந்த எலெக்ஷன் மட்டும் அவருக்கு வந்து நீடிக்கப்படும். அதுக்கப்புறமா அந்த எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் குரு வந்து கரெக்டா எட்டாம் வீட்டுக்கு வந்து டிரான்சிட் ஆகும். அஷ்டமத்துல குரு, சனியிலேருந்து அஷ்டமத்துல குரு, பிருகு நந்தி நாடி வந்து அது பத்து குடைவனோட மேல வந்து போகும். அது எடப்பாடி வந்து அந்த அந்த வந்து அந்த பேட்டில் ஜெயிக்கணும்னா அவருக்கு பயங்கர பரிகாரம்லாம் வேணும். அதனால that will be a very very big question mark. நான் அஸ்ட்ராலஜியை வந்து பொலிட்டிக்கல் கமெண்டேட்டரா சொல்லலை, அஸ்ட்ராலஜியை ஒரு ஹாரோஸ்கோப் பேஸ்டா வந்து பார்த்து சொல்றேன். நான் வந்து டிடிகே தினகரனோட ஹாரோஸ்கோப்பை வந்து பார்த்துருக்கேன். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிளானட், அவர் வந்து விருச்சிக லக்னம், பத்து குடைவன் லக்னத்திலேயே இருக்கும் அவருக்கு. அதனால அவருக்கு சூரியன் லக்னத்திலே இருக்கும். நான் சொன்னேன், இல்லை சார் நீங்க வந்து ஒரு பெரிய இதுல வருவீங்க அப்படின்ட்டு. அவர் வந்து இப்ப மறந்துருக்கலாம், அது வேற விஷயம். அவருக்கு நிறைய பிளானட்லேருந்து பத்து குடைவன் லக்னம், பத்து குடைவன் லக்னம், பத்து குடைவன் லக்னத்திலே வரும். அதனால it is a wonderful horoscope for T T V Dhinakaran. அதை பத்தி அப்புறமா பேசலாம். Is going to make a comeback. அதனால இந்த இந்த ஒரு பர்டிகுலர் கேம்ல வந்து எடப்பாடி வந்து is in a back foot. கிரகங்களும் அவருக்கு வந்து ரொம்ப உதவி செய்யாது. அவர் வந்து கோயில் கோயிலா போகலாம், ஆனா சத்ரு சம்மாரம் வந்து இந்த வாட்டி அவருக்கு வந்து உள்ள போகுமான்னு தெரியல. It is a big big question mark. எடப்பாடியோட கேரியர் வந்து it is like Virat கோலியோட carrier மாதிரி ஒரு ஒரு ரங்கா வந்து ஸ்லிப் ஆகிட்டே போகும், ஒரு ஒரு விஷயமா ஸ்லிப் ஆகிட்டே போகும். அல்டிமேட் ஸ்லிப் வந்து குரு வந்து ரிஷபத்துக்கு வரும்போது there will be a ultimate slip. அதனால இந்த வாட்டி வந்து எடப்பாடிக்கு டஃப் ஸ்டாண்டா இருக்கும். நாங்கள் மூணு ப்ரெடிக்ஷன் வந்து கொடுக்குறோம், ரொம்ப கிளியரா ப்ரெடிக்ஷன் வந்து கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து என்டிஏ வந்து பிஜேபி அமித்ஷா மோடி அவர்கள் வந்து ஏடிஎம்கேலேருந்து எடப்பாடி பழனிசாமியை ரிசைன் பண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது, இன்னொரு அஞ்சு பத்து நாளில் இந்த ஆப்போசிஷன் வந்து கொஞ்சம் அப்படியே டவுன் ஆகும். திருப்பி டிசம்பர் ஜனவரி மாதம் வந்து வரும். மூணாவது வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த எலெக்ஷனை ஜெயிப்பதுன்றது மிகவும் கடுமையான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அதனால it will be a very very tough battle. அந்த கிளாடியேட்டர் கொலோசியத்தில் வந்து பண்ற மாதிரி ஏ யார் எது வந்தாலும் நின்று போராட வேண்டும் அப்படின்றது. அண்டு அவருடைய லீடர்ஷிப் வந்து டெஸ்ட் ஆயிடும். அவர் வந்து டஃப்பாக லுக்கு கொடுக்கலாம், டஃப்பாக வந்து பேசலாம். ஆனால் அது வந்து இது தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ கர்ஜிக்கிறதெல்லாம் வந்து சிங்கம் ஆயிடாது, கர்ஜிக்கிறதெல்லாம் வந்து ஜெயலலிதா ஆயிட மாட்டாங்க. அது வந்து ஆளுமை வேறு, கிளாஸ் வேறு. அதனால அலைன்மெண்ட் ஆஃப் the stars மாதிரி alignment of his opposition member where they are beginning to gather force and the momentum. அதை வந்து எடப்பாடியால் ரொம்ப தடுத்து நிறுத்த முடியாது. அதுக்கு சத்ரு சம்ஹாரம்லாம் பயங்கரமாக பண்ண வேண்டியது இருக்கும். It is a big battle. அந்த பேட்டிலில் வந்து இந்த இந்த இப்போ டெம்பரரி ரிப்ரைவ் இருக்கும். அவர் வந்து அவரை ஏடிஎம்கேலேருந்து ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க அமித்ஷா அண்ட் மோடி. அதுக்கு மேலே இருக்கிற பேட்டில் வந்து will be very very tough to move on. அதே மாதிரி நாங்கள் சொன்ன மாதிரி டிஎம்கே வந்து எந்த அலையன்ஸ் மாற்றமும் இல்லை. நாங்கள் முன்னாடியே சொன்னோம். We are the very few channels in astrology தெள்ள தெளிவாக சொன்னோம். பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னோம், இல்லை அவங்க அவங்கள ஒன்றும் அலையன்ஸ்லாம் ஒன்றும் பெரிய மாற்றம்லாம் வராதுன்னு. அதே மாதிரி நாங்கள் சொன்ன மாதிரியே அந்த விஷயங்கள் வந்து வந்தது. அதனால் இதை வந்து பார்த்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி லேட்டஸ்டாக அஸ்ட்ரோ பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரியணும்னா எங்கள் சேனலை வந்து டியூன் இன் பண்ணுங்க. அது தவிர உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலஜிஸ் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லணும், டிவிஷனல் சார்ட் யூஸ் பண்ணி சொல்லணும், அதே மாதிரி உங்களுக்கு பிருகு நந்தி நாடி பிரின்சிபல்ஸ் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணி சொல்லணும்னா கண்டிப்பாக you can call us, we will help you and guide you. Thank you so much.